அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. பிள்ளை, நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல கிளாஸுக்கு போன காலத்துல ஒரு தடவை நான் கிளாஸுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த நிறுவனத்தினுடைய டைரக்டர் அல்லது பிரின்சிபல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த டைரக்டர், அந்த நிறுவனத்தினுடைய டைரக்டர் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் சார் FWC exam வந்துட்டு வருவது, அந்த எக்ஸாமுக்கு வந்துக்கிட்டு நம்ம பிள்ளைகள் வந்துட்டு நல்லா செய்யணும், பிள்ளைகள் வந்துட்டு நல்லா மார்க்ஸ் எடுக்கணும், பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் இருக்குது, பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அப்ப சார் நான் வந்துட்டு என்கிட்ட பேப்பர் இருக்குது, நான் உங்கள்கிட்ட அந்த பேப்பரை தாரேன், அந்த பேப்பர் எக்ஸாம் நடக்கிறதுக்கு போது அந்த பேப்பரை நீங்க பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் விளங்கப்படுத்தி விட இயலுமா அப்படின்னு அவர் கேட்டார் என்கிட்ட. அப்ப உண்மையா எனக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு, என்னடா அது, அதாவது FWC exam வந்துட்டு அவங்க நடக்க போகுது, அது நான் ஃபர்ஸ்ட் மாதிரி நினைக்கிறேன். அந்த பேப்பரை நைட்டு தந்து, சரியா, இப்ப வார விக்கிறமோ நடக்க போகுது, பேப்பரை தந்து பேப்பர் வந்துடும். ஸோ தொண்டமா நாடு பேப்பர் எடுத்தீங்கன்னா தொண்டமா நாடு பேப்பரை வந்துட்டு அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. நம்ம வந்துட்டு ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூட்டா இருந்தாலும் சரி, ஸ்கூல்ல இருந்தாலும் சரி, அது குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் நெஞ்சிடுவாங்க, அவங்க வந்துட்டு அதை அனுப்பிடுவாங்க, போஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்ப கையில இருக்கும் டீச்சர்ஸ் கையில அந்த பேப்பர் இருக்க போகுது. அப்ப அந்த பேப்பரை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, இப்ப இந்த பேப்பரை வந்துட்டு நேரடியா காட்டாம அந்த கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் விளங்கப்படுத்தி விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் உண்மையான வந்துட்டு பெரிய ஷொக் ஆகிட்டு என்னன்னா, இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு துரோகமா நான் ஃபீல் பண்ணேன். என்ன, நாம படிப்பிக்கிற விஷயத்தை வச்சு பிள்ளைகள் வந்துட்டு செல்ஃபா எக்ஸாம் செய்யறியா, அல்லது எக்ஸாம் பேப்பருக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்த போய் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து போய் எக்ஸாம் செய்ய வச்சா என்னன்னு சொல்றேன், என்ன அங்கால இருக்குது. இப்ப ஏன் அவர் அந்த வேலையை செஞ்சாருன்னா, அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்துட்டு ஒரு என்ன நாங்க செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், அங்க அந்த பேரண்ட்ஸ் வந்துட்டு அங்க அந்த பிள்ளைகளை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த பேரண்ட்ஸ் வந்துகிட்டு தங்களோட அந்த பிள்ளையோட பெருப்பேர்களை வந்துட்டு பார்த்து சந்தோஷப்படக்கூடிய மாதிரி இருக்கணும்னா இந்த வேலையை செய்யணும்னு ஒரு முடிவுக்கு அவர் வாராரு. ரைட்? அது டோட்டலி ஒரு ரோங்கான ஒரு டிசிஷன், ஒரு பிழையான ஒரு வழிகாட்டல் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இதே மாதிரி வேலைகள், ரைட், நான் அதை வந்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணினேன். நான் சார், நான் இதை வந்துட்டு அப்படி படிப்பிக்க நான் விரும்பல, ஏன்னா இது வந்துட்டு ஆபத்து, இது வந்துட்டு ஒரு பிழையான ஒரு வழிகாட்டல். அடுத்தது இந்த டேர்ம் எக்ஸாம் எல்லாம் வச்சு நாம வந்துட்டு ஃபைனல் எக்ஸாம் யோசிக்கல. டேர்ம் எக்ஸாம் ஒரு மேட்டரே இல்லை. டேர்ம் எக்ஸாம்ல ஆரம்ப கட்டத்துல நல்ல பெரிய ஸ்கோர் எடுப்பாங்க, அது பிறகு பார்த்தா ஆட்கள் அட்ரஸ்லேயே இருக்க மாட்டாங்க. அதை நம்ம அதை யோசிக்க தேவை. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கறது சரியா கொடுத்துட்டு போனா, படிப்பிக்கிறது நான் படிப்பிச்சுட்டு போறேன், அவங்க ஏழுமான வரைக்கும் செய்யட்டும். குறை எடுத்தாலும் அது ஒரு படிப்புன்னு அவங்களுக்கு, அது ஒரு என்னன்னு சொல்ல ஒரு மோட்டிவா இருக்கும். என்ன, நான் குறை எடுத்துட்டேன், நான் என்ன செய்யணும், அடுத்த கட்டம் இதை விட கூட நல்ல மார்க்ஸ் எடுக்கணுங்கிற ஒரு மோட்டிவ் ஒன்று வரும். அதை விட்டுட்டு நாம பேப்பருக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுத்த மாதிரி இருந்தால் அது பெரிய ஒரு துரோகமா போயிடும் அப்படின்னு சொன்னேன். அண்மையில இது மாதிரி ஒரு பெச் ஒன்றுக்கு தேர்ட் டேர்ம் எக்ஸாம் அறிக்கைன்னு நினைக்கிறேன். Third term exam நடக்கிறதுக்கு முதல் ஒரு வாட்ஸ்அப் குரூப், ரொம்ப ஃபேமஸான ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, எதிர்பார்ப்பு வினாக்கள், FWC எக்ஸாம்ல எதிர்பார்ப்பு வினாக்கள் என்று சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று போடுறாங்க.
நான் உண்மையா அந்த சேனல் அந்த குரூப்ல இருக்கிறேன், பட் வாட்ஸ்அப் சேனல் குரூப்ல இருக்கிறேன், பட் நான் அந்த குரூப்பை பார்த்தது கூட இல்லை. அப்ப என்ன நடக்குது என்றால், தற்செயலா அந்த குரூப்பை நான் ஏதோ ஒரு வகையில அந்த குரூப்ல இருக்கிற ஒரு மெசேஜ் ஒன்று பார்க்குறேன். அந்த மெசேஜ்ல எப்படி இருக்குன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு அந்த குரூப்ல இருக்கிற அட்மினுக்கோ யாருக்கோ thanks பண்ணி போடுறாரு. ரைட், எப்படி thanks பண்ணி போடுறாருன்னா, சார் நான் வந்துட்டு நீங்க எதிர்பார்த்துன்னு சொன்ன மாதிரி தான் கேள்விகளா வந்திருக்கி, ரொம்ப என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான புகழ் வேலா புகழ்ந்து அந்த மெசேஜ் இருந்துச்சு. அப்ப எனக்கு உண்மையாக ஷொக் ஆகிட்டு, FWC paper இருந்த உடனே எனக்கு இன்னொரு எனக்கு ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்குதானே, அப்ப அந்த அனுபவமும் இருக்குது. இப்ப இங்க சொன்ன உடனே நான் என்ன செய்யறேன்னா, அந்த மெசேஜ் போய் பாக்குறேன். எதிர்பார்ப்பு வினாக்கள் என்று அந்த குரூப்ல போடப்பட்ட அந்த மெசேஜ் போய் பார்த்தேன். பார்த்தால் அந்த FWC paper, அந்த தேர்ட் டேர்ம் எக்ஸாம் நினைக்கிறேன், தேர்ட் டேர்ம் எக்ஸாம்ல எப்படி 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 கேள்வி வந்திக்கோ அதே விஷயத்தை எதிர்பார்ப்பு வினாக்கள்ங்கிற பெயர்ல போட்டு வச்சிருந்தாங்க. அது சான்ஸே இல்லடா. முதலாவது கேள்வி இதுதான், ரெண்டாவது கேள்வி இதுதான், மூணாவது ஸ்ட்ரக்சர் இருந்தா கூட ஓரளவுக்கு எக்ஸெப்ட் பண்ணலாம். ஸ்ட்ரக்சர்ல இதான் வரப்போகுதுன்னு ஒரு பிராக்டிகல் சர்டன் பிராக்டிகல்ஸ் இருக்குன்னு சொல்லுவோமே, எக்ஸெப்ட் பண்ணுவோம்னு வச்சுக்கோமே. அரே எஸ்ஏ கேள்வியை ஹீட்ல வெப்ப இயக்கவியல்ல இருந்து கேள்வி வரும்னா எப்படா சொல்றேன்? சோ அப்ப எனக்கு உடனே பார்த்துட்டு இது என்ன பேப்பரை பார்த்துட்டு என்ன சொல்லிருக்கான், அந்த தண்ட குரூப்பையும் தங்களை பிரபல்யப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஒரு பெரிய ஒரு பிழையான ஒரு விஷயத்தை வந்துட்டு செஞ்சிருந்தாங்க. உண்மையா நான் ரொம்ப சொல்ல போனா எனக்கு ஒரு வகையில் அப்செட் ஆகும் இருந்துச்சு. இப்படியெல்லாம் செஞ்சு அந்த பிள்ளைகளுக்கு தெரிய போறது இல்லை, அவங்க என்ன செஞ்சாங்கிறது பிள்ளைகளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரிய போறது இல்லை. FWC பேப்பரை அங்க இருக்க டீச்சர்ஸ் பார்த்துட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க, உங்களுக்கு பர போறது இல்லை. ரைட். இதே மாதிரி அண்மையில நான் இன்னொரு வீடியோ உண்டு, ஒரு வீடியோ ஒன்று பாக்குறேன். பார்த்து போட்டு அந்த வீடியோல பேசுற அது, அதாவது தொண்டமான எக்ஸாம் நடக்கிறதுக்கு முதல் ஒரு டீச்சர் ஒரு பேசுறாரு. நாம வந்துட்டு இந்த பேப்பருக்கு ரெடி ஆகுற மாதிரி கேள்விகளை செய்து காட்டுறேன், என்னோட மாணவர்கள் எல்லாருக்கும் அந்த கேள்வியை நான் செய்து காட்டுறேன். நீங்க வந்துகிட்டு ஒரு 90% அல்ல 80% 90% நீங்க வந்துட்டு நான் தார அந்த மெத்தடுகளுக்குள்ள தான் கேள்வி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப நான் பார்த்த உடனே எனக்கு அந்த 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 வசனத்தை கேட்ட உடனே எனக்கு மனசு சொல்லிட்டு பேப்பரை பார்த்துட்டான், பேப்பரை பார்த்திருக்கணும். ஏன்னா அந்த டேர்மை யூஸ் பண்ண 90% வந்துகிட்டு நான் படிக்க மாதிரி தான் கேள்வி வரும் அப்படின்னால் அது என்னத்தை மீன் பண்ணுதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தால் தங்களோட அவுட்புட்டை வந்துட்டு வெளிப்படுத்துறாங்க. அங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்துகிட்டு அதுல குறிப்பிடுவது, நீங்க சொல்லி தந்த மாதிரி எல்லாம் தான் சார் ஐடியாஸ்கள் தான் கேள்விக்கு வந்து டிரெக்டா கேள்வி சொல்லாம இந்த இப்படி இதுக்கு அதுக்கு ரிலேட்டடா கேள்வியை கொடுத்து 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 வாரது, இப்படி வரும், இப்படி வந்தா இப்படி கேள்வி, இப்படி வந்தா இந்த ஸ்ட்ரக்சர், இப்படி கேள்வி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும், இப்படி செய்யுது. இப்ப இந்த பிள்ளை வந்துட்டு என்ன செய்ய போகுதுன்னா அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸாம்ல ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் ஒன்று பண்ணுது. ரைட். ஆனா அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, அந்த பிள்ளை நினைச்சிட்டு இருக்குது, அந்த ஸ்டூடெண்ட் எப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க, தான் வந்துட்டு என்ன செய்யறேன், நான் ஒரு பிசிக்ஸ்ல ஒரு நல்ல நிலைமை, நல்ல நிலை அடைஞ்சிருக்கிறேன். அதுல நான் அந்த மெசேஜ்ல சில பார்த்தேன், நான் பிசிக்ஸ்ல நல்ல நிலை அடைஞ்சிட்டேன், மற்ற ரெண்டு நிலை தான் இது குறைய இருக்கு, Physics வந்துட்டு பெஸ்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த வசனங்கள் இருந்துச்சு. அப்ப மொத்தத்துல தங்களோட லாபத்துக்காக, தங்களை ப்ரொமோட் பண்ணணுங்கிற ஒரு காரணத்துக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தனமா, எந்த அளவுக்கு ஒரு ஃப்ராடு வேலை பண்ண இயலுமோ அந்த அளவுக்கு ஃப்ராடு வேலை பண்ணி இந்த மாணவர்களை வந்துட்டு வழிகெடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ரைட்? அது நேரடி கிளாஸஸ் ஆகவும் இருக்கலாம், ஆன்லைன்ல நடக்கிற கிளாஸஸ் ஆகவும் இருக்கலாம். ஸோ இதெல்லாத்தையும் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்துட்டு பெரிய ஒரு வேதனைக்குரிய விடயம் என்னன்னா, ஏ லெவலுங்கிறது உங்களோட லைஃப்ல வந்துட்டு உங்களுக்குரிய மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஏற்படுத்தக்கூடிய, உங்களோட வாழ்க்கையில வந்துட்டு மிக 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 ஒரு பெருமதியான ஒரு காலம். இந்த சமூகத்துக்குள்ள நீங்க யாருங்கிறத அடையாளப்படுத்த போறது இந்த ஏ லெவல் பரீட்சை தானடா. பெரும்பாலும் ஏ லெவல், 100% நான் சொல்றேன், பெரும்பாலும் ஏ லெவல் உங்களோட லைஃப்ல நீங்க யார் இந்த சமூகத்துக்குள்ளங்கிறத அடையாளப்படுத்துறது. அப்படிப்பட்ட ஒரு பரீட்சையை வந்துகிட்டு வெறுமனே அவங்க உழைக்கட்டும் இல்லையா, அவங்க முன்னேறட்டும், ஒரு டீச்சரோ யார் முன்னேறிட்டு போகட்டும், அது நேரான வழியில் இருக்கணும். இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த பிள்ளைகளுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு துரோகம், பெரிய ஒரு ஏமாற்று வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அந்த டேர்ம் எக்ஸாம்ல, அதுவும் ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸாம்ல, செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம் எக்ஸாம்ல கூட எடுக்கிறதெல்லாம் ஒரு சாதனையே இல்லை முதலாவது, சரியான. அடுத்து FWC பேப்பரோ அல்லது இந்த ஸ்கூலுகள்ல நடத்தக்கூடிய டேர்ம் பேப்பர்களோ பெரும்பாலான பேப்பர் ஃபைனல் மாடல் பேப்பருக்கு பக்கத்திலே இருக்கிறது இல்லை. ஸோ இந்த பேப்பர்கள் நம்ம எக்ஸாமுக்கு ரெடியாக தான் வேணும். நான் மாறி சொல்லல, இந்த பேப்பர்களை பத்தி கணக்கெடுக்க தேவையில்லை நான் சொல்ல வரல. எக்ஸாமுக்கு நம்ம ரெடியாக தான் வேணும். பட் அதெல்லாமே வந்துட்டு உங்களை மெஷர் பண்றதுக்குரிய சரியான பேப்பரானு கேட்டா அப்படி இல்லை, இல்லைங்களா? ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் அந்த பேப்பர்கள்ல இருக்காது. சில நேரங்களில் ஒழுங்கா பேப்பர் எடுப்பாங்க, சில டைம்ல பேப்பரை எடுத்தாங்கள்ட்ட நாம பேப்பரை கொடுத்து இந்த பேப்பரை ஓகே நீங்க வந்துட்டு ஒரு 1 ஹவர்ல இந்த MCQ செஞ்சு காட்டுங்க பார்ப்போம். அல்லது ஒரு எஸ்ஏ ஒரு முறை போன முறை தொண்டமானாறு பேப்பர்ல 2020 போன முறையில 2025ஆம் ஆண்டு பெச்சாரிக்க நினைக்கிறேன், 4வது டேர்ம் 5வது டேர்ம் நினைக்கிறேன். அந்த டேர்ம்ல ஒரு பேப்பர் ஒன்று இதொன்று செட் பண்ணி அந்த எக்ஸாம் பேப்பர் ஒன்று, அதுல ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்ட் ஒரு கேள்வி ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த பேப்பர் எடுத்தால கூப்பிட்டு இந்த கேள்வியை அரை மணித்தியாளர், இந்த எஸ்ஏ கேள்வியை அரை மணித்தியாளத்துக்குள்ள 7 மணி செஞ்சு காட்ட சொல்லி சவால் போடலாம். ஏன்னா அரை மணித்தியாலத்துக்குள்ள அந்த எஸ்ஏ கேள்வி செய்ய இயலாம். ஏன்னா அவ்வளவு கல்குலேஷன், அவ்வளவு பார்ட்ஸ் வந்துட்டு போட்டிருப்பாங்க அந்த கேள்வியில. அப்ப எல்லா கேள்வியும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டைம் எல்லாம் சரியா மெஷர் பண்ணி செய்ய உருவாக்கப்படுற பேப்பர்கள் இல்ல. முதலாவது இந்த பேப்பர்களை வச்சு நம்ம ஃபைனல் எக்ஸாம் நாம வந்துட்டு சரியா வந்துட்டு மெஷர் பண்ணி கொள்ள இயலாது. இதுல குறை எடுக்கிறத வச்சு நம்ம அப்செட் ஆகவும் தேவையில்லை மொத்தமா. அதாவது நீங்க ஒழுங்கா படிச்சிருக்கிறீங்க, பாஸ் பேப்பர்லாம் சரியா செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, இருந்தாலும் இந்த பேப்பர்கள் எக்ஸாம் டேர்ம் பேப்பர்கள் வரக்குள்ள என்னால் செய்ய இயலாம இருக்குது, ஆனா பாஸ் பேப்பர் என்னால் செய்யக்கூடியதா இருக்குது என்றால் நீங்க கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா பாஸ் பேப்பர் தான் உங்களோட என்ன உங்களுக்குரிய என்ன ஃபைனல் எக்ஸாம் எப்படி இருக்கும், ஃபைனல் பேப்பர் கேள்வி எப்படி இருக்கும் அடையாளம். அந்த பேப்பரை உங்களால செய்ய இயலுமா இருந்தா அது ஓகே. இதை விட்டுட்டு இந்த டேர்ம் பேப்பர்கள் ஒரு விஷயமா பாக்குறது, இந்த டேர்ம் பேப்பர்ல மார்க்ஸ் எடுக்கிறது ஒரு பெரிய ஒரு அடைவா காட்டுறது, டேர்ம் பேப்பர்ல மார்க்ஸ் எடுக்க வைக்கிறதுக்காக செய்யற ஃப்ராடுத்தனம், அது எல்லாத்தையும் விட மோசமான வேலை. இதெல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது, ரைட்? இதெல்லாம் தாண்டித்தான் படிப்பிக்கிற நானா இருந்தாலும் படிக்கிற நீங்களா இருந்தாலும் சப்போஸ் என்ன செய்யலாம், நான் சொன்ன மாதிரியான சில வேலைகளை ஈடுபட்ட ஸ்டூடெண்ட்ஸா உங்களோட படிக்கக்கூடிய ஏனைய மாணவர்கள் இருந்துடலாம். நான் உதாரணம் சொன்னேன் தானே, இப்ப அந்த குரூப்ல இதான் எதிர்பார்ப்பு வினாக்கள் பார்த்துட்டு அதை படிச்சுட்டு போன ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கலாம். அல்லது ஃபைனல் இந்த டேர்ம் பேப்பர் எப்படி வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பார்த்து விளங்கப்படுத்தின ஒரு சேருக்கிட்ட படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட், உங்களோட படிக்கிற வேற ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கலாம். அவன் Physicsல கூட எடுக்கலாம்.
சரியா? அதை நீங்க கணக்கே எடுக்க தேவையில்லை. நீங்க Physics எப்படி படிக்கிறீங்க, நீங்க விளங்கி படிக்கிறீங்களா, உணர்ந்து படிக்கிறீங்களா, ஒவ்வொரு கேள்வியையும் சரியா புரிஞ்சு செய்றீங்களா, ஐடியா எடுக்கிறதுக்கு முயற்சி செய்றீங்களா, நிறைய கேள்விகளை நம்ம பிராக்டிஸ் பண்றோமா, இதெல்லாம் தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். இதெல்லாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்தால் என்னால உறுதியா சொல்ல முடியும், நீங்க தான் இன்ஷால்லா பெஸ்டா இருப்பீங்க. நீங்க தான். நான் வந்துட்டு இந்த தமிழ் மீடியத்தை மட்டும் வச்சு பெஸ்ட்லாம் சொல்ல மாட்டேன். ஓவராலா ஆல் ஐலண்டா நீங்க வந்துட்டு ஒரு பெஸ்டான ஒரு ஸ்டூடெண்டா Physicsல வந்துட்டு வருவீங்க. ரைட்? அதுக்கு நீங்க வேற ஒன்றை யோசிக்க தேவையில்ல. நீங்க என்ன செய்யுங்க, நீங்க கட்டாயம் பெர்ஃபெக்டா ஒழுங்கா படிச்சீங்கன்னாலே போதும். சரியானே? இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, இப்படியான இந்த மாதிரி இதுதான் மாஃபியான்னு சொல்றேன். உண்மையான மாஃபியா இவங்க தான், அநியாயம் செய்யறார்கள், ஒரு வகையான ஏமாத்து வேலைகள் பண்றார்கள். சோ இவங்கட இதெல்லாம் விட்டெறிஞ்சு போட்டு நீங்க என்ன செய்யுங்க, கான்பிடண்டா ஒர்க் பண்ணுங்க. நீங்க தொடர்ச்சியா கேள்விகள் செய்யுங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, ரைட், நீங்க ஒழுங்கா படிங்க, படிப்பிக்கிற விஷயத்தை. இப்போ உதாரணமா நான் இப்ப இந்த கன்செப்ட் சொன்னேன்டா, இப்ப இந்த மேல் உதைப்பு சம்பந்தமாக இங்க கொடுக்குற மேல் நோக்கி இப்படி பாகிறா, இந்த கன்செப்டை பத்தி யோசிங்க, யோசித்து விளங்கிக் கொள்ள பாருங்க. இதுக்கு ரிலேட்டடான கேள்விகளை எடுத்து பிராக்டிஸ் பண்ணுங்க. உணர்ந்து நீங்க படிக்க படிக்க படிக்கத்தான் நீங்க முன்னேறுவீங்க. அதை விட்டுட்டு இவங்கட இந்த டேர்ம் பேப்பர்களுக்கு பின்னுக்கு இருக்கிற மாஃபியாக்களுக்கு பின்னுக்கு, சரி, இதுக்கெல்லாம் நீங்க என்ன செய்ய தேவையில்லை, யோசிக்கவே தேவையில்லை. அப்படியா நாட்கள் கூட எடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. சரியா? நீங்க உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும், வேற யாருமே யோசிக்க தேவையில்லை. நீங்க எப்படி நடந்து கொள்றீங்க, என்ன மாதிரி வேலை செய்றீங்க, எவ்வளவு முயற்சி செய்றீங்க, அது எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, ஒரு ஒழுங்குபடுத்தல செய்யுங்க. ரைட்? ஃபைனல் எக்ஸாம் தான் உங்களோட டார்கெட், அதை மறந்துடாங்க. ஃபைனல் எக்ஸாம்ல நீங்க பெஸ்ட் அவுட்புட், சரியானே? ஓல் ஐலண்டா நடக்கக்கூடிய இதுல நீங்க பெஸ்டான அவுட்புட்டா வரணுங்கிறத ஒரு குறிக்கோளா வச்சுக்கொள்ளுங்க. நீங்க வெறுமனே எப்படி யோசிக்க வேணாம்னா, நான் மெடிக்கல் ஃபேக்கல்டி போகணும், இ ஃபேக்கல்டி போகணும், இந்த மாதிரி டார்கெட் பண்ணாதீங்க. உங்களோட டார்கெட்டுகள் பெருசா இருக்கட்டும், உங்களோட இலக்குகள் பெருசா இருக்கட்டும். அப்பதான் உங்களோட ஒர்க் வந்துட்டு பெருசா இருக்கும். உங்களோட டார்கெட் பெருசா இருந்தா தான் உங்களோட ஒர்க் பெருசா இருக்கும். 3 வாரம் பாஸ் பண்ணா போகணும் இருக்கிற ஒருத்தன் என்ன அவன் ஒர்க் பண்ண மாட்டான். அப்போ ஒரு டார்கெட் வந்துட்டு மெடிக்கல் ஃபேக்கல்டி போகணும், இ ஃபேக்கல்டி போகணும்னா அது ஒரு டார்கெட். அந்த டார்கெட் இருக்குதா? அப்ப அதை விட கொஞ்சம் கூடிய டார்கெட்டை யோசிங்க. நான் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வரணும், ஐலண்ட்ல ஃபர்ஸ்ட் வரணும், இப்படி யோசித்து ஒர்க் பண்ணக்குள்ளதாண்டா ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற ஒரு தொடர்ச்சியான அந்த ஒரு மோட்டிவ் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இலக்குகளை சரியா அடையாளப்படுத்தி அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒர்க் பண்ணணும். இடையில நடக்கக்கூடிய இந்த புதினங்களை நீங்க என்ன செய்ய வேணாம், தலையில எடுக்கவே வேணாம். ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு வகையான ஸ்ட்ரெஸ்ஸா வரும். இப்படியான ஆட்களுக்கு இதோட சேர்ந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் பாவம், அவங்களுக்கு விஷயம் தெரியாம போயிருப்பான் இப்படியான சம்பவங்களுக்கு பின்னுக்கு. ரைட்? இதெல்லாம் போய் அவனை வந்துட்டு காப்பாத்தேனுமா, காப்பாத்த பார்க்கணும். சரியானே? அப்படி இல்லையா நாம என்ன செய்யலாம், இதெல்லாம் இப்படி இவங்க மார்க்ஸ் கூட எடுத்துட்டாங்க, அதெல்லாம் நம்ம யோசிக்க தேவையில்லை. நீங்க உங்களுக்குரிய விஷயத்தை சரியா பெர்ஃபெக்டா செஞ்சுட்டு போங்க, அவுட்புட் சரியா வந்து சேரும். ஃபைனல் எக்ஸாம் உங்களோட கையில இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியானே? அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுங்க.